அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் பார்க்கலாம். ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோஸ் வந்துட்டு நம்ம இது ஃபோட்டோ எப்போ வந்ததோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த ஃபோட்டோ வந்துட்டு மக்கள் ஒரே நிலையில தான் இருக்கிறாங்க. ஃபோட்டோ மேலே ரொம்ப ஆசை. அப்போ வீடியோ மேலே ஆசை இல்லை, வீடியோ எடுக்க முடியாது, நல்லா குவாலிட்டியாக இல்லை. இப்போ குவாலிட்டியாக வந்துடுச்சு. இருந்தாலும் வீடியோ விட ஃபோட்டோ மேலே ரொம்ப ஆசை. செல்ஃபி, பிரபலங்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் நம்மளவே வர்ணிச்சுக்கிறது, நிறையா ஒரு எடிட் பண்ணிக்கிறதாகட்டும், ஒரு பாட்டு வைக்கிறதாகட்டும், இப்போ இப்படி போயிட்டு இருக்குது. முன்னெல்லாம் ஃபோட்டோ மட்டும் எடுப்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க. நேச்சுரலாக இருக்குமானா நேச்சுரல். ஃபோட்டோங்கிறது வந்து நேச்சுரலான நம்மளோட முக முகங்கள் வந்துட்டு நேச்சுரலாகவே நல்லா இருக்குமா நல்லா இல்லையாங்கிற ஃபோட்டோலையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேரில் ஒரு மாதிரி இருப்பேன், ஃபோட்டோவில் ஒரு மாதிரி இருப்பாங்க. நேரில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, ஃபோட்டோவில் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. ஃபோட்டோவில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, நேரில் நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஃபோட்டோவில் ஏகப்பட்டதுக்கு எடிட்டும் இருக்குது. எடிட் இல்லாமல் சும்மா எடுத்தாலும் ஒரு சிலது நல்லாயிருக்கு, ஒரு சிலது நல்லா இருக்காது. ஒரு சிலர் கண்ணாடி போட்டால் நல்லாயிருக்கு, ஒரு சிலர் கேப் போட்டால் நல்லாயிருக்கு, ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணால் நல்லாயிருக்கு. நார்மலான அழகு என்பது நேரில் பார்த்தா தான். ஃபோட்டோ என்பது உனக்கு கற்பனையான ஒரு காவியம் மாதிரி. ஏன்னா அதை வச்சு இப்போது நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுபோக பிரபலங்கள் கூட நின்று எடுக்கிற ஃபோட்டோஸ் ரொம்ப அதிகம். நானெல்லாம் மேக்ஸிமம் எடுக்கவே மாட்டேன். நான் அவ்வளோ பெரிய ஆளாக அப்படின்னா அவ்வளோ பெரிய ஆள் கூட நின்று எடுக்கணும், அவ்வளோ பெரிய ஆளாக ஆளாகிறதுக்கு நீ விருப்பம் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு உன்னால் முடிஞ்சதை ஏதோ ஒன்று செய். பெரிய பிரபலங்க போய் கூட நின்று எடுத்து எல்லாத்துக்கிட்ட காட்டிக்கலாம். காட்டி என்ன வருது? எல்லாத்துக்கிட்ட காட்டி சொல்லி என்ன வருது? அப்போ எடுக்கிறதே வேஸ்ட்டானா அது உங்களோட பிரியம். அந்தளவுக்கு பெரிய ஆளாக இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு முயற்சி செஞ்சு அந்தளவுக்கு பெரிய ஆளாகிறதுக்கு உண்டான விஷயம் பண்ணுங்க. எத்தனையோ இருக்குது. நடிச்சுதான் பெரிய ஆளாகணும் கிடையாது. ஒவ்வொரு கண்டென்ட்டையும் ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று நோக்கி ஆராய்ஞ்சு அதுக்குள்ளே போய் தொடர் முயற்சி செய்யணும். டான்ஸ் பிடிக்கும், டான்ஸ் ஆடிட்டே பயிற்சி செஞ்சுட்டே இரு, தொடர் முயற்சி செஞ்சுட்டே இரு. எடுத்தோடனே மீடியாவுக்கு போகிறது, யாராச்சும் சொன்னால் டிவியில் போய் முயற்சி செய்கிறது, சினிமாவுக்கு போய் முயற்சி செய்கிறது, ஷார்ட் ஃபிலிம் போய் முயற்சி செய்கிறது, வீடியோவை ஆர்கெஸ்ட்ரா ஆர்கெஸ்ட்ராவாக போகிறது, வாய்ப்பு தேடி ஓடுறது. உனக்கு நீ ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறியா, உன்னால் முடியுமா அப்படின்னு நீயே தனியாக முயற்சி செய், அதுலேயே வெற்றி கிடைக்கலாம்.
அது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, ஒரு ஸ்டில் எடுக்கிறது, ஒரு ஜம்பிங் பண்ணுறது, ஒரு ஸ்டில் எடுக்கிறது, ஜம்பிங் பண்ணுறேன்னு ஸ்டில் எடுக்கிறது. அந்த ஸ்டில்லெல்லாம் யாருக்கு நல்லா அமையும் தெரியுங்களா? ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு அமையும், மற்றவங்களுக்கெல்லாம் அமையாது. அவங்க சும்மா காலத்தான் தூக்குவாங்க, பயங்கரமாக விழுந்துடும். நேச்சுரலாக உடம்புல வர இருக்கிறத அப்படியே பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸ்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தாங்க, அவங்க அடிச்சுக்க முடியுமா? ஒரு ஆக்ரோஷமான ஸ்டில் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மாதிரி மற்றவங்களால பண்ண முடியுமா? அந்த பயிற்சி தான். எதுக்கு ஏதாவது விளையாட்டு பற்றி பேசுகிறேன்னு சொல்லலை, விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இருக்கிறனால அதை சொல்கிறாங்கிறது இல்லை. நேச்சுரல் உண்மையாக எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டில் விழுவு. அது சும்மா ஏதாவது காலத்துக்கு போய் நல்லா விழுந்துடும். ஆச்சரியப்படுற மாதிரியும் இருக்குது ஸ்டில்ஸ் எல்லாம். ஒரு சில ஸ்டில்ஸு அது நேச்சுரல் திங்கிங். நேரில் வந்தாலும் அதை நம்ம பண்ணி கட்டிடலாம், சரிங்களா? ஸ்டில்லுக்கு உண்டான ஸ்டில்லின் காதலன்னு கூட பேர் வாங்கியிருக்கிறேன் நான். அப்படி ஸ்டில்லின் காதலன் அப்படின்னு கூட பேர் வாங்கிக்குது. எப்படி ஸ்டில் பண்ணாலும் ஜம்முன்னு இருக்குது, ஜம்பிங் பண்ணாலும் சரி, பறந்தாலும். ஏன்னா யார் கூட நான் பெரிய பெரிய ஆட்கள், இயக்குனர் ப்ளஸ்ஸு கேமராமேனு, நடிகர் கூடலாம் நின்னாலும் எடுக்க மாட்டேன், ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். பிடிக்காதுங்கிறத விட தேவையில்லாத விஷயம். அதை காமிச்சு காமிச்சு நம்மளுக்கு என்ன வருது? அந்த லெவல் நம்ம ஆக முடியுமானா முயற்சி செய்யலாம். அவங்களுக்கெல்லாம் ராசி, அவங்கெல்லாம் ஹார்ட் ஒர்க். ஏன் நீ ஹார்ட் ஒர்க் பண்ணு? ராசி நம்பாத, லக்கை நம்பாத, உன்னோட விடாமுயற்சி உன்னோட முயற்சியை நம்பு, வெற்றி பெறுவேன். லக்கையா நம்புற? முயற்சி செய்ய, முயற்சி செய்ய, முயற்சி செய், விடாமுயற்சி செய்ய, ஏதோன செய்ய. வீடியோவாக போடு, ஆடியோவாக போடு, இல்லைன்னா ஊருக்கார் பேசுகிற மாதிரி, இல்லை ஊரே பேசுகிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணு. ஆட்டம் தான் உன்னை தூக்குமா? ஓட்டம் தான் உன்னை தூக்குமா? பாட்டு தான் உன்னை தூக்குமா? எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலும் வெற்றி பெறலாம். விளையாட்டு, ஆட்டம், ஓட்டம் இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ காலம் என்னால் தொடர்ந்து அதை பண்ண முடியும்? தினந்தோறும் பண்ண பண்ணிகிட்டே இருக்கிற பண்ணிட்டு அதுக்கு தான் நம்ம மனுஷன் விய விடாமுயற்சி கண்டிப்பாக வேணும். ஆடுறதாகட்டும், ஓடுறதாகட்டும், ஆடி நல்லா ஆடினாலும் சரி, நல்லா ஓடினாலும் சரி, நல்லா பாடினாலும் சரி, உடம்பு நல்லா தான் இருக்குது, ஹெல்த்தி. உடல் உனக்கு நல்ல நிலையில தான் இருக்குது. அப்போ மற்ற எனக்கு இது மூணுமே வரல, வேறு எதாவது வந்து வேறு எதாவது முயற்சி செய்யி. வேலை, குடும்பம், குட்டி இப்படி தான் இருக்கணும். ஏ குடும்பம் குட்டி இரு, உனக்கு என்ன உதவி பண்டு? அவங்கள மோ போய் இருந்துட்டு ச்சே இவங்கள எப்படி இருக்கிறாங்க, நம்ம எப்படி இருந்தால் எப்படி இருக்கா அப்படிங்கிற கண்டென்ட்டு மைண்டில் போய் யோசிக்காத. இல்லைன்னா அவங்க கூட நின்னா அவங்கள பற்றியே பெருமையாக எல்லா பக்கமும் சொல்லிகிட்டு இரு. அந்த பெருமை உனக்கு என்ன சோறாக ஓடுது? நீ வேலைக்கு போனால் தான் உனக்கு சோறு. அது அது அவங்க அவங்க விருப்பம் தான். நம்ம அதை ஃபோட்டோவெல்லாம் நம்ம சொல்ல விரும்பலை. ஏன்னா ஏகப்பட்ட பேர் ஃபோட்டோவிலேயே தான் நின்றுக்கிறாங்க. நிறைய பேர்த்த பார்த்துட்டேன்.
என் எங்கிட்டும் கூட ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. நமக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா சொல்லிக்கலாமா, அப்படி இவர் நம்மளுக்கு ஒரு யூடியூப்பில் போயிட்டுருக்கிறாரு, இன்ஸ்டாவில் போயிட்டுருக்கிறாரு, செலிப்ரிட்டியாக போயிட்டுருக்கிறாரு, நாலு பேர்த்துக்கு காட்டுறதா காட்டி என்ன தெரியும்? ஃபோட்டோ தான் காட்ட முடியும். என்ன கேரக்டர், என்ன திறமை, இப்படி திறமை இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டோம். நான் யார்கிட்ட நின்னதில்லை, யார் யாராச்சும் சொல்கிறேன் திறமை இருக்குது, நம்ம அதில் ஏதோ ஒன்று கற்றுக்கலாமா, ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கலாமா, அதே மாதிரி பண்ணலாம், முயற்சி இல்லாமல். எங்கள் கூட நிற்கிறேன் நான் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னா நான் அந்த இது போட்டுருக்குன்னு அவன் இதில் ஏதோ மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக அவன் பண்ணி அதில் ஏதோ ஃபேமஸ் ஆகி அதில் மூவ் பண்ணி அதில் முயற்சி செஞ்சு போனால் ரொம்ப பெருமை தான். அந்த கூட ஃபோட்டோ எடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு ரசிகனுங்கிறது ஃபேனுங்கிறது வந்து அவங்களாகவே இருக்கணும். இப்போ விஜயகாந்த் சார் ரசிகர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட பேர் விஜயகாந்த் சாரோட ரசிகர். அவரோட கேரக்டரு யாருக்கு வரும்? யார் இருக்கிறாங்க? அவ்வளோ ஒரு மனசு. அந்த மனசு மாதிரி இருந்தால் ஃபேனாக இருக்கலாம், இல்லைன்னா ஃபேனாகவே இருக்கக்கூடாது. ரொம்ப பிடிச்ச மனுஷன்னா என்ன, அவர் என்ன பண்ணாலும் அதே மாதிரி பண்ண முடியுமா? ஒரு பர்சன்டேஜ் பண்ணுங்க போதும். ஒரு பெரிய மனிதரின் ஃபேனாக நாம் இருந்தோம்னா அவங்க செய்கிறதுல ஒரு பர்சன்டேஜ் இருக்கும், அவங்க பழக்கத்தில் ஒரு பர்சன்டேஜ் உங்கள் இருந்தால் நீங்கள் ஃபேனு. தீவிர ஃபேனுங்கிறாங்களாங்க, தீவிர ஃபேன், தீவிர எனக்கு ரசிகன் அப்படின்னா அவங்க கிட்ட நூறு பர்சன்டேஜ் ஏதோ ஒரு பழக்கத்தில் ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு கிட்ட இருந்தோம்னா சொல்லிக்கலாம், சரி நம்ம அவர் மாதிரி எனக்கு அப்படிங்க ஆசைப்படுவோம், அவர் மாதிரி செய்யலான்னு ஆசைப்படுவோம். அவரோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் இருக்கும். அப்போ ரசிகர்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆட்டத்தை கூட்டத்தை சேர்த்துறது பெருசு இல்லை, அந்த மாதிரி இருக்க முடியுமான்னு பார்க்கணும். தினப்பழக்கம் எப்படி இருக்கிறாங்க, என்ன இருக்கிறாங்க, அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சால் அப்போ நம்ம பெரிய ஆளுகளை ஸ்பெண்ட் பண்ண முடியாது இருந்தால் ஒரு வேளை போய் இருக்க தேவையில்லை. சில விஷயங்கள் தெரிஞ்சிட்டோம்னா அந்த மாதிரி இருக்க முடியுமான்னு பார்க்கணும். இருக்க முடியலன்னு நம்ம ஃபேன் சொல்கிறதுக்கு இது கிடையாது. காலை எழுந்தது முதல் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய ஃபேன்ஸ் எல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, காலையிலிருந்து இரவு தூங்கும் வரை என்னென்ன செய்கிறாங்கங்கிற சிஸ்டமேட்டிக் தெரிஞ்சுட்டு அவங்ககிட்ட நீங்கள் ஃபேனாக இருக்கலாம். அவங்களோட சுறுசுறுப்பு, ஐம்பது வயசான சுறுசுறுப்பு, நாற்பது வயசான சுறுசுறுப்பு, நாற்பது வயசான ஆட்டம், நாற்பது வயசான அறிவு, நாற்பது வயசாக இருந்தாலும் சில விஷயங்கள் தெளிவு, சில விஷயங்கள் யாரையும் மனசு காயப்படுத்தாத ஒரு சிலர் எப்படி அவங்க அப்படி இருக்கிறாங்க, எந்த மாதிரி இருக்காங்க, என்னென்ன சாப்பிட்றாங்க, எப்படி எப்படி இருந்துக்கிறாங்க, எந்த மாதிரி ஆட்களோட பழகுறாங்க, எந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்க, எப்படி குடும்பத்தை பார்க்குறாங்க, எப்படி வாழ்க்கையை பார்க்குறாங்க, எப்படி சோசியல் ஆக்டிவிட்டி பார்க்குறாங்க, எப்படி வெளியே இருக்கிறவங்களை பார்க்குறாங்க, அரசியல் பேசுகிறாங்களா, இல்லை கூட்டம் கூட்டமாக போய் உட்காராங்களா, குழு விளையாட்டு விளையாடுறாங்களா, எப்படி இருக்கிறாங்க, என்ன நிலையில் இருக்கிறாங்க, எந்த மாதிரி இருக்கிறாங்க, எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்கிறாங்க, சிஸ்டமேட்டிக்கே தெரிஞ்சு வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த சிஸ்டமேட்டிக் நூறு பர்சன்டேஜ், அந்த சிஸ்டமேட்டிக்லேருந்து ஒரு பர்சன்டேஜ் உன்றோட வாழ்க்கையில் ஒரு பர்சன்டேஜ் நகர்த்த முடியுமான்னு பார்ப்போம்.
ஃபேன் ஃபேன் ரசிகன், நான் ரசிகன், ஃபோட்டோ ரசிகன், ஃபோட்டோ எடுத்தனால நான் ரசிகன், நான் இப்படியே வச்சு ரசிகன் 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 போயிட்டே இருக்க வேண்டியது. அதில் ஒரு பர்சன்டேஜ் உன்னால் இருக்க முடியுமான்னு பார்க்கணும். எந்த மாதிரி இருக்கிறாங்க, நம்ம எந்த அளவில் மனசில் நினைக்கிறோம், நாம் எந்த அளவில் இருந்துக்கிறோம், நம்ம எப்படி இருக்கிறோம். பதினஞ்சு லாங்குவேஜ் பேசுகிறாங்க, நீ ரெண்டு வே லாங்குவேஜு தெரியாட்டியும் பரவாயில்ல, உனக்கு தமிழ் தெரியும், ஏதோ ஒரு சின்ன லாங்குவேஜ் லைட்டாக தெரியுதான்னு ஒரு கண்டென்ட்டை பார்க்கணும். பழகு, பேசு, மிமிக்ரி வேணால் பண்ணு, வேறு ஏதோ திறமையை காட்டினா காட்டு, வேறு படிப்பு ரீதியாக காட்டுனா காட்டு, எழுத்து ரீதியாக காட்டுனா காட்டு, எவ்வளவோ இருக்குதுங்க கற்றுக்கிறதுக்கு. நீங்களும் ஃபோட்டோ எடுக்க நாயகனாக மாறுங்க, உங்கள் கூட நிற்கிற மாதிரி மாறுங்க. நீங்களும் பெரிய ஆள் தான். சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.